சாதிவாரி கணக்கெடுப்புன்றதை பற்றி பேசிக்கிட்டு இருந்தோம். தொடர்ச்சியாக ராவணாவிலும் பேசியிருந்தீங்க. இது சம்மந்தமான தகவல் நீங்கள் அரசுக்கிட்ட கேட்டுட்டு இருந்த அந்த பின்னணியில் இப்போ வைக்க கேள்வி, அரசு ஒரு மாற்றம் வந்திருக்கு டெல்லியில்.
ஆமாண்ணா,
இங்கேயும் வந்துட்டு தமிழ்நாடு முதலமைச்சர் ஏற்கனவே சொல்லிக்கிட்டு இருந்தார். என்னென்னா, இப்போ முதலமைச்சர் செய்ய முடியாது, மத்தியில் அரசு தான் செய்யணும்னு சொல்லியிருந்தார். ஏற்கனவே தனியாக ஒருத்தர் எடுத்த நிதிஷ்குமார் வந்து இப்போ மத்திய அரசோட இருக்கிறார்.
அவர் இருக்கார்.
ஸோ ஒரு சாதகமான சூழ்நிலை வந்திருக்கு இப்போ, மறுக்க முடியாது இங்கே.
கண்டிப்பாக. ஆமாண்ணா,
நீங்கள் என்ன சொல்ல வரீங்க இதில்?
இது ஒரு சமுதாயத்துக்குள்ள அந்த சமுதாயத்தை சேர்ந்தவங்களை சுரண்டி திங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையாக இருக்குது.
ம்
அதனால ஜாதி வாரிய கணக்கெடுப்பு நடத்தினா தான் யார் யார் எந்தெந்த இதை வந்து இந்த சமூக நீதிக்கான இடஒதுக்கீட்டில் அடிப்படையில் இப்போ உங்களுக்கு நிதிஷ்குமார் ஐயா, நிதிஷ்குமார் வந்து பீகார் முதலமைச்சர் வந்து நிதிஷ்குமார் எடுத்தார், எடுத்து அங்கே வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டார்.
ம் கரெக்டுங்களா? ம் ம்
ஆனால் இது அதுங்களுக்கு முன்னாடியே நம்ம தமிழ்நாட்டில் பண்ணியிருக்கணும்.
ம்
ஏன்னு கேட்டிங்கன்னா இங்கே ஆள்றவர் யாருன்னா கலைஞர் ஐயாவுடைய பிள்ளைங்க.
ம் ம்
அதே சமயத்தில் அந்த மண்டல கமிஷன் எப்படி டெல்லியில் வந்து உங்களுக்கு வந்து 27% பிற்படுத்தப்பட்டிருக்கும், 18% எஸ்சிக்கும் 1% எஸ்டிக்கான சூழ்நிலைகள் உருவாக்கி அது வந்து இப்போ நடைமுறையில் யூபிஎஸ்சி மற்ற எல்லா தேர்வுகளும் இந்த அகில இந்திய லெவலில் இதுதான் இப்போ நடைமுறையில் இருக்குது.
ம் ம் ம்
அதே காலகட்டங்கள் 1990ல் தமிழ்நாட்டில் வந்து ஆட்சியில் இருந்தார் அன்றைக்கு கலைஞர் ஐயா அவர்கள் வந்து அன்றைக்கு கலெக்டர் அம்பாசங்கருடைய அறிக்கையை வைத்து 69% இடஒதுக்கீடுங்கிறத இந்தியாவிலேயே முதல் முதல்ல சாத்தியக்கூறாக்குனது.
ம் ராவணா பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவணா நல உரிமைகளுக்கு வணக்கம். சமூக ஆர்வலர், நமக்கு முன்பு அறிமுகமானவர் கோகுல கிருஷ்ணன் நம்மோடு இருக்கின்றார். வணக்கம்.
அண்ணா வணக்கம்ண்ணா.
ஒரு சின்ன இடைவேளை வந்துருச்சு இடையில.
ஆமாங்கண்ணா.
நிறைய விஷயங்கள், குறிப்பாக சமூக நலன் சார்ந்து நிறைய ஆர்டிஐ தகவல் போட்டு எடுத்து வந்துக்கிட்டே இருப்பீங்க.
ஆமாம் ஆமாம்
ஒரு பிரேக் வந்துருச்சு உங்களுக்கு. இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் நீங்கள் ஏற்கனவே சாதிவாரி கணக்கெடுப்புன்றதை பற்றி பேசிக்கிட்டு இருந்தீங்க. தொடர்ச்சியாக ராவணாவிலும் பேசியிருந்தீங்க. இது சம்மந்தமான தகவல் நீங்கள் அரசுக்கிட்ட கேட்டுட்டு இருந்த அந்த பின்னணியில் இப்போ வைக்க கேள்வி, அரசு ஒரு மாற்றம் வந்திருக்கு டெல்லியில்.
ஆமாண்ணா.
இங்கேயும் வந்துட்டு தமிழ்நாடு முதலமைச்சர் ஏற்கனவே சொல்லிக்கிட்டு இருந்தார். என்னென்னா, இப்போ முதலமைச்சர் செய்ய முடியாது, மத்தியில் அரசு தான் செய்யணும்னு சொல்லியிருந்தார். ஏற்கனவே தனியாக ஒருத்தர் எடுத்த நிதிஷ்குமார் வந்து இப்போ மத்திய அரசோடு இருக்கிறார்.
அவர் இருக்கார்.
ஸோ ஒரு சாதகமான சூழ்நிலை வந்திருக்கு இப்போ, மறுக்க முடியாது இங்கே.
கண்டிப்பாக. ஆமாண்ணா.
நீங்கள் என்ன சொல்ல வரீங்க இதில்?
ஆனால்
முதல்ல ஏன் சாதிவாரி கணக்கெடுப்பு முக்கியம்?
அதாவதுங்கண்ணா, ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், சுதந்திர இந்தியாவில் வந்து உங்களுக்கு வந்து எஸ்சி எஸ்டிக்கு ஏற்கனவே கான்ஸ்டியூஷனல் பாடியாக அதை மாற்றிட்டாங்க.
ஆமாம் ஆமாம்,
இப்போ ஓபிசின்னு ஒரு கம்யூனிட்டி வந்து 1979ல் உங்களுக்கு வந்து முன்னாள் பாரத பிரதமர் மொரார்ஜி தேசாய் அவர்கள் தான் இந்த மண்டல் அவரை வந்து அறிக்கையை சமர்ப்பிக்க சொல்லி அன்றைக்கு இருந்த எம்பி மண்டல் தலைமையில் வந்து மண்டல் கமிஷன் இது பண்ணுறாங்க.
சொல்லுங்கள். ம் ம் ம்
இது வந்து செகண்ட் ஓபிசி கமிஷனாக வந்து இந்த இதர பிற்படுத்தப்பட்ட வகுப்பு ஜாதியினருக்கு ஆனால் அவங்களுடைய பொருளாதாரம், கல்வி மேம்பாட்டிற்கான ஒரு அறிக்கை, மக்கள் தொகை கணக்கெடுப்பு சொல்லி அப்போ பண்ணது.
ம் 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 ம்
அது 79 ஆரம்பித்து 80லேயே ஒரு வருஷத்துலேயே அவர் வந்து அந்த அறிக்கையை கொடுத்துட்டார்.
ம்
அறிக்கை கொடுத்து அவர் மொரார்ஜி தேசாயினுடைய அரசாங்கம் வந்து இல்லை. அதுக்கப்புறம் வந்து அதுக்கடுத்த அரசுகள் வந்து இந்திரா காந்தி அம்மையார் வந்தாங்க. அதுக்கப்புறம் அடுத்தடுத்து ராஜீவ் காந்தி, அப்படியே சூழ்நிலைகள் மாறிடுச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா 89 தான் விபி சிங் வந்து இதை வந்து எடுத்து மண்டல் கமிஷனுடைய அறிக்கையை வந்து பரிந்துரைகளை வந்து இம்ப்ளிமெண்டேஷன் பண்ணணும், ஓபிசி அதர் பேக்வேர்டு கம்யூனிட்டிக்கான இதை பண்ணணும்னு சொல்லி இந்த மண்டல் கமிஷனுடைய பரிந்துரைகள் வந்து இந்தியாவில் முதல் முறையாக 1990 தான் இதை வந்து அமெண்ட்மெண்ட் கொண்டு வராங்க.
மண்டல் கமிஷன் அறிக்கை. ம் ம் ம்
அது ஆகஸ்ட் 15ஆம் தேதி இப்போ அந்த அன்றைக்கு இருந்த விபி சிங் மண்டல் கமிஷன் பரிந்துரையை பற்றி இனி நாடே வந்து சுதந்திர இந்தியாவில் வந்து நல்லபடி இது செயல்படுத்தணும்னு சொல்கிறாரு.
ம் ம்
அவருக்கு தெரியும் அவருடைய அரசாங்கம் வந்து இது கவுந்துரும், அவ்வளவு சீரியஸான ஒரு மேட்ரு அப்படின்னு.
ம்
அதே மாதிரி அவர் ஆகஸ்ட் மாதம் வந்து இதை வந்து அமுல்படுத்துகிறாரு.
ம்
செப்டம்பர் மாதம் டெல்லியில் வந்து பெரிய ஒரு மாணவர் போராட்டம் வெடிக்குது.
ம்
அந்த மாணவர் போராட்டத்தில் ஒரு மாணவர் தீக்குளிக்கிறாரு. அது இந்தியா முழுவதும் பரவி ஒரு 200 மாணவர்கள், அது குறிப்பாக உயர் ஜாதி வகுப்பினர் முதல் முதல் இந்தியாவில் வெளியே வந்து போராட்டம் நடத்துறது மண்டல் கமிஷன் அறிக்கைக்கு பின்னாடி தான்.
ம் ம் ஆமாம் ஆமாம்.
அதன் காரணமாக விபி சிங் தன்னுடைய ஆட்சியவே பதவியே இழந்தார்.
ம்
ஆனால் இந்த மண்டல் கமிஷன் அறிக்கையை வந்து அமுல்படுத்துறதுக்கு அந்த விபி சிங்குடன் உதவியாக இருந்தவர் வந்து கலைஞர் ஐயா கருணாநிதி அவங்க, ராம்விலாஸ் பாஸ்வான்லாம் கூட இருந்தால் இந்த வந்து அறிக்கையை சமர்ப்பிக்க வச்சாங்க.
ம் ம் ம்
அது வந்து இந்திய நாடாளுமன்றத்தில் சட்டமாக பாஸ் பண்ணி அதுதான் இன்றைக்கு வரைக்கும் மண்டல் கமிஷன் நடைமுறையில் இருக்குது.
ம்
அதே சமயத்தில் அந்த மண்டல் கமிஷன் எப்படி டெல்லியில் வந்து உங்களுக்கு வந்து 27% பிற்படுத்தப்பட்டிருக்கும், 18% எஸ்சிக்கும் 1% எஸ்டிக்கான சூழ்நிலைகள் உருவாக்கி அது வந்து இப்போ நடைமுறையில் யூபிஎஸ்சி மற்ற எல்லா தேர்வுகளும் இந்த அகில இந்திய லெவலில் இதுதான் இப்போ நடைமுறையில் இருக்குது.
ம் ம் ம்
அதே காலகட்டங்கள் 1990 தமிழ்நாட்டில் வந்து ஆட்சியில் இருந்த அன்றைக்கு கலைஞர் ஐயா அவர்கள் வந்து அன்றைக்கு கலெக்டர் அம்பாசங்கருடைய அறிக்கையை வைத்து 69% இடஒதுக்கீடுங்கிறத இந்தியாவிலேயே முதல் முதல்ல சாத்தியக்கூறாக்குனது கலைஞர் ஐயா அவங்க தான்.
ம் ம்
அந்த 69% இடஒதுக்கீடு வந்து இன்றைக்கி வந்து பிற்படுத்தப்பட்ட இதர பிற்படுத்த சமுதாயங்களுக்கு இன்றைக்கி நடைமுறையில் இருக்குது.
ம் இல்லை, அதை சாத்தியப்படுத்துனது செல்வி ஜெயலலிதா தானே உங்களுக்கு.
இல்லை,
69% எடுக்க அரசாணையில் கொண்டு வந்து முடிச்சு வச்சது அவங்க தானே பண்ணாங்க. ம்
ஆமாங்க, ஆனால் தொடங்குனது வந்து அவர் காலத்தில் தொடங்குனது, விதை விதைச்சது அவங்க.
ம் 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 சரி, ஏதோ ஒன்று.
அதுக்கப்புறம் இவங்க காலத்தில் வந்து அதை நடைமுறைப்படுத்தினாங்கன்னு வைங்க.
ஆ.
அது ஒன்று. இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மொரார்ஜி தேசாய் வந்து 79 வந்து மண்டல் கமிஷனை வந்து நியமிக்கிறார்.
ம்
அந்த மண்டல் கமிஷன் நியமிச்சனால தான் 90ல் வந்து அவர் விபி சிங் அவர்கள் வந்து அதை அமல்படுத்த முடிஞ்சுச்சு.
ம்
அது மாதிரி 1990 வந்து கலைஞர் ஐயா அவர்கள் 69% ஒதுக்கீடை கொண்டு வரும் போது அதுக்கப்புறம் பல வகையான சட்டப்புறங்கள், ஹைகோர்ட்டு, சுப்ரீம் கோர்ட், அதுக்கப்புறம் அவருடைய ஆட்சியும் கலைஞ்சிருச்சுல உங்களுக்கு.
ம் ம்
91 அவருடைய ஆட்சி கலைப்பு ஏற்பட்டுருச்சு.
ம்.
அதுக்கப்புறம் பின்னாட்கள் அந்த அம்மா ஏற்படுத்தினாங்க. ஆனால் அன்றைய விதையை தூவுனதை அவர் தூவின பிறகு அதுக்கான சூழ்நிலைகள் அந்த பிளாட்ஃபார்ம் வந்து எடுத்து செய்கிறதுக்கு அடுத்து வந்த அரசாங்கத்துக்கு நல்லா இருக்குது.
ம்.
இன்றைக்கு அது நடைமுறையில் இருக்குது.
ம்.
இப்போ இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, நடைமுறைப்படுத்திட்டாங்க.
ம்.
இந்த அதாவது இடஒதுக்கீடுல வந்து கல்வியில் இடஒதுக்கீடு தராங்க. அந்த வேலை வாய்ப்பில் இடஒதுக்கீடு தரப்ப அவங்க பொருளாதார ரீதியான சூழ்நிலைகள் வளர்கிறதுக்கு தான் இந்த இடஒதுக்கீடு அமல்படுத்துகிறாங்க.
வேலைவாய்ப்பு எல்லாத்துலேயுமே வராங்க. ம். ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ.
நம்ம மாநிலம் என்பது வந்து சுதந்திர இந்தியாவுக்கு முன்னாடியே நீதி கட்சி ஆரம்பித்து சமூக பொருளாதார இதெல்லாம் வந்து சமூகம் பொருளாதாரம் சமூக நீதி அப்படிங்கிறதெல்லாம் ஒட்டுமொத்த அகில இந்தியாவுக்கே சொல்லிக் கொடுத்தது நம்ம தமிழ்நாடு தான்.
ம். ம். ம்.
அதுலேருந்து தான் நீதி கட்சியிலேருந்து அப்படியே வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எல்லாமே வந்து இப்போது இது எதுக்காக வேண்டிய சாத்தியப்பட வேண்டிய அவசியம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து இந்த மண்டல் கமிஷன் பரிந்துரைக்கு பின்னாடி இந்த சமூக நீதிக்கான இடஒதுக்கீட்டில் பலரும் வந்து இதில் பலன் அடைஞ்சிருக்காங்க.
ம். ம். ம்.
ஒரு 1990 வாக்கில் ஒருத்தர் வந்து அவர் வாத்தியாராக இருந்திருப்பார்.
ம்.
இதை வந்து பயன்படுத்தி இப்போ தன்னுடைய பிள்ளைகளை வந்து அடுத்து வந்து ஒரு எம்பிபிஎஸ் ஆகிக்கிறார்.
ம்.
அதே அவருடைய வாரிசுகளை வந்து எம்பிபிஎஸ் ஆன குழந்தைய வந்து தன்னுடைய பிள்ளைகளை ஐஏஎஸ் ஆக்கியிருக்காங்க.
ம்.
இவங்க வந்து ஒரு தாத்தாவனுடைய பிள்ளைகளாக இருப்பாங்க.
சரி.
ஆனால் ஒரு பெரியப்பா பையனும் சித்தப்பா பையனும் இந்த நிலைமைக்கு வந்திருக்க மாட்டான்.
ம்.
அவன் அதே கிராமத்தில் அந்த நிலைமையில இருப்பான்.
ம். அதே சமூகத்தில், ம்.
அதே சமூகத்தில் ஒரே குடும்பத்துக்குள்ளே ஒரு தாத்தாவுக்கு 3 பையங்கன்னு வைங்க, பெரியப்பா சித்தப்பா 3 பேர், நடுவில் உள்ள 3 பேர்.
ம்.
இதில் பெரியவருடைய பிள்ளைங்க வந்து படிச்சுட்டாங்கன்னா பெரியவர் படிச்சிருப்பார் வாத்தியாரா, சின்ன 2 பேர் வீட்லேயே தான் இருப்பாங்க.
ம்.
அப்போ அந்த பெரியவருடைய பையன் வந்து அடுத்து எம்பிபிஎஸ் ஆகிருப்பார், டாக்டர் ஆகிருப்பார்.
ம். ம். ம்.
அவருடைய முதல் அவர் வாத்தியாரை வேலை பார்த்துருப்பார், இல்லை ஒரு கிளர்க்காவோ ஏதோ ஒரு அரசு வேலையில் ஜாயின் பண்ணியிருப்பார்.
ம்.
அவர் அந்த அரசு வேலையை வச்சு பயன்படுத்தி தன்னுடைய பிள்ளையை அடுத்த ஸ்டேஜுக்கு கொண்டு போயிருப்பார்.
ம்.
இப்போ எம்பிபிஎஸ் ஆன டாக்டரோ இன்ஜினியர் ஆன அடுத்த ஸ்டேஜுக்கு ஐஏஎஸ் நீதிபதிகள் இந்த மாதிரி அந்த அந்த ஒரே குடும்பத்தில் ஒரு தாத்தாவுக்கு பிறந்த பிள்ளைகளை அடுத்தடுத்த பரிணாம வளர்ச்சிக்கு அந்த ஒரு கிளை போய்கிட்டு இருக்கு.
ம்.
அடுத்த 2 பேர் வந்து அப்படியே ஸ்டாப் ஆகி நிற்கிறாங்க.
சரி.
இப்போ வந்து இது இப்போ என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்போ 5 வருஷம் எம்பியாக இருந்தாங்க.
ம்.
அவங்கள மறுபடியும் 5 வருஷம் கழிச்சு ஒரு நாளாவது கூட இருக்கணுந்தாங்களா?
ம்.
ஒரு நாள் நாங்கள் இருந்துக்கிறோம், ஒரு மாதம் இருந்துக்கிறோம்னு முடியுமா?
முடியாது முடியாது.
முடியாது.
ம்.
அப்போ வந்து ஒரு சமுதாயத்தில் வந்து இது வந்து என்னென்னா, இது ஒரு சமுதாயத்துக்குள்ளே அந்த சமுதாயத்தை சேர்ந்தவங்களை சுரண்டி திங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையாக இருக்குது.
ம்.
அதனால ஜாதி வாரிய கணக்கெடுப்பு நடத்தினா தான் யார் யார் எந்தெந்த இதை வந்து இந்த சமூக நீதிக்கான இடஒதுக்கீட்டில் அடிப்படையில் யார் யார் இந்த நன்மைகள் அடைஞ்சாங்களோ அவங்கள வந்து மறுபடியும் புறந்தள்ளணும்.
ம். ம். ம்.
அடுத்து வந்து அவங்களுக்கு வந்து சலுகை கொடுக்கக்கூடாது.
ம்.
இப்போ 1000 பேர் இருந்தாங்க
இடஒதுக்கீட்டில் ஒரு முறை அனுபவிச்சுட்டாங்கன்னா அதோட அதை விட்டுறணும். அடுத்து எட்டாதவங்களுக்கு அதை திரும்ப உள்ளே கொண்டுட்டு வரணும்.
இப்போ 1000 பேர் மொத்த குரூப்பில் இருந்தாங்க.
ம்.
1000 பேரில் ஒரு 100 பேருக்கு இடஒதுக்கீடு கிடச்சிருச்சு.
ஓகே.
அந்த 100 பேரை வந்து எடுத்துட்டோம்னா அடுத்து 900 பேர் வராங்க.
ம். ம்.
அந்த 900 பேருக்குள்ள ஒரு காம்படிஷன். அடுத்து அந்த அனுபவிச்சவங்க வெளியே வந்துட்டாங்கன்னா அதுக்கப்புறம் 800.
ம்.
அப்போ தான் இந்த சமூக நீதி வந்து முறையாக போய் சேர முடியும்.
ம்.
அதுதான் அதனால தான் இந்த ஜாதி வாரிய கணக்கெடுக்கிறப்ப எடுத்தால் தான் அதான உண்மைத்தன்மை என்னன்னு வெளியே வரும்.
ம். ம்.
ஜாதி வாரிய கணக்கெடுப்போம், மொழி வாரிய கணக்கு, அவங்க என்ன பிஸ்னஸ் பண்ணுறாங்க, இவங்க என்ன தொழில் பண்ணுறாங்க, அவங்களுடைய மாத வருமானம் என்ன, இதையெல்லாம் எடுக்கும்போது அரசாங்கத்துக்கு ஒரு தெளிவான சிந்தனைகளும் தெளிவான சூழ்நிலையும் யாருக்கு போய் இது சேரலையோ ஒட்டுமொத்த சமுதாயமும் வளர்றதுக்கான சூழ்நிலை உருவாகும்.
ம். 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 ம்.
அதுக்காக தான் இப்போ ஜாதி வாரி கணக்கெடுப்புன்னு எல்லாருமே கேட்டுட்டு இருக்குது.
கேட்குறாங்க.
குறிப்பாக என்ன சமூகம் எவ்வளோ பேர் இருக்காங்க, அவங்களுக்கான இடஒதுக்கீடுல எவ்வளவு சரியாக தான் இருக்குதா அப்படின்னு இன்ன வரைக்கும் ஒன்றும் தெளிவு இல்லாமல் இருக்குதுன்றதுக்கும் இந்த கணக்கெடுப்பு எடுக்க சொல்கிறாங்க.
ஆமாங்க ஆமாங்க. இப்போ உங்களுக்கு நிதிஷ்குமார் ஐயா, நிதிஷ்குமார் வந்து இப்போ பீகார் முதலமைச்சர் வந்து நிதிஷ்குமார் எடுத்தார்.
கரெக்டுங்களா? ம் ம்
எடுத்து அங்கே வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டார். ஆனால் இது அதுங்களுக்கு முன்னாடியே நம்ம தமிழ்நாட்டில் பண்ணியிருக்கணும்.
ம்
ஏன்னு கேட்டிங்கன்னா இங்கே ஆள்றவர் யாருன்னா கலைஞர் ஐயாவுடைய பிள்ளைங்க, அவருடைய எல்லாருமே முதலமைச்சர் சொன்ன வாரிசு அவர்.
ம் சமூக நீதியை இந்தியாவுக்கு முதல்ல சொன்ன கட்சின்னு சொல்கிற வாரிசு. சரி.
அவரால் முதலமைச்சர் மட்டும் சொல்ல, அந்த திராவிட முன்னேற்ற கழகமே அவரால் வளர்க்கப்பட்ட பிள்ளைகள் தான்.
ம் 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 ம்
அவர் பூரா ஒரு குடும்பம் மாதிரி தான், அவங்க ஒரு குடும்பம் தான். அப்போ வந்து இவங்க காலத்தில் செய்யலைன்னா இப்போ ஏற்கனவே சூழ்நிலைகள் மாறிக்கிட்டே இருக்குது.
ம்
இப்போ வந்து என்ன நினச்சாங்க, மத்திய அரசு அமைஞ்சோன்னே அவங்க செஞ்சு கொடுப்பாங்க, இது மாநில அரசு செய்ய வேணாம் மத்திய அரசு செய்யணும்னு சொன்னாங்க.
ம் இல்லை, ஏற்கனவே முதலமைச்சராக தான் சொல்லியிருந்தார். இது வந்து மாநில அரசினுடைய வேலை இல்லை, மத்திய அரசு தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். எலெக்ஷன் அப்போ கூட முன்னாடி கூட சொல்லிட்டு இருந்தார். ஆனால் ஒரு முதலமைச்சர் நிதிஷ்குமார் செய்து முடிச்சுட்டு இப்போ மத்திய அரசுல பங்கு உள்ளே போயிட்டார், கூட்டணி ஆட்சிக்குள்ளே உள்ளே போயிட்டார்.
ஆமாங்க ஆமாங்க.
இந்த நேரத்தில் இவர் எடுத்து செய்யறதுல தயக்கம் இருக்காது இல்லை?
அது இல்லைங்கன்னா இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து அவர் எடுத்து செஞ்சு அதுக்கான இது சூழ்நிலைகள் அங்கே பீகாரில் உருவாயிடுச்சு.
ம்
இப்போ வந்து இவங்க இந்தியா கூட்டணியில் வந்து இப்போ ராகுல் காந்தி அவங்க வந்து இந்தியா கூட்டணி வந்து பிரதமர் ஆகியிருந்தாலும் நீங்கள் சொன்ன விஷயங்கள் வந்து நம்ம இம்ப்ளிமெண்டேஷன் பண்ணுறதுக்கு ஒரு அடுத்த சூழ்நிலை ஆகிருக்கும்.
ம் ம்
ஆனால் அதுக்கான சூழ்நிலை இல்லை. இப்போ நீங்கள் வந்து 40க்கு 40 தொகுதிகளுமே வந்து திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்றிருக்கு.
ம்
இது வந்து இந்தியாவையே வந்து ஒரு திரும்பி பார்க்கக்கூடிய அளவுக்கு ஒரு சூழ்நிலை இருக்குது.
ம்
என்னடா இந்தியாவே ஒரு மாதிரி, இந்தியாவில் இருக்க அத்தனை ஸ்டேட் ஒரு மாதிரி இருக்குது, தமிழ்நாடு மட்டும் ஒரு மாதிரி இருக்கே அப்படின்னு எல்லாருமே ஒரு வித்தியாசமான ஒரு சூழ்நிலையை திரும்பி பார்க்குறாங்க.
ம் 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 ம்
இது வந்து பெரியார், அண்ணா இவங்க வளர்த்து விட்ட விஷயம். அது இன்றைக்கி தெளிவாக வந்து அறுவடை பண்ணிக்கிட்டு இருக்கார் இன்றைக்கு தமிழக முதலமைச்சர்.
ம்
ஏன்னா இது எங்கே சமூக நீதி, இடஒதுக்கீடு, இதன் அடிப்படையிலே வளர்ந்த தமிழ்நாடு.
ம் ம் சரி, அப்படிப்பட்ட இடத்துல தான் வந்து சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்த முடியாது, நாங்கள் நடத்த முடியாதுன்றாருல அவரு.
இல்லை நடத்த முடியாதுன்னு சொன்னாங்க.
ம்
அதாவது மத்திய அரசு நடத்தணும்னு சொன்னாங்க. இப்போ இருக்கிற மத்திய அரசு bjp அரசு நடத்துமா?
ம் ம்
எந்த சூழ்நிலையும் நடத்தாது. அப்போ இதை வந்து தமிழ்நாடு அரசு நடைமுறைப்படுத்தினா தான்.
ம்
இப்போ நீட்டு போன்ற பாருங்கள், இப்போ பாருங்கள் நீட்டில் பாருங்கள்.
ஏன்னா அப்படி நடத்துகிறப்ப தமிழ்நாடு முதலமைச்சர் நடத்துகிறப்ப இங்கே யாரும் எதிர்க்க முடியாது. பாஜகவை எதிர்க்க ஏன்னு கேட்டிங்கன்னா, ஏற்கனவே ஒருத்தர் நடத்தி முடிச்சவர் உள்ளே இருக்கிறாரு இப்போ அதிகாரத்தில்.
செம்மை ஆசான் மா செந்தமிழனுடன் இணைந்திருக்க யூடியூப் தளம் youtube.com/செம்மைமரபுப்பள்ளி, youtube.com/செம்மைக்கல்வி. மின்னஞ்சல் முகவரி semmaivanam@gmail.com. செம்மை நூல்கள் எல்லா செம்மை நிகழ்வுகளிலும் கிடைக்கும். புத்தகம் வாங்குவதற்கு செம்மை வெளியீட்டக வாட்ஸ்அப் எண் 9385538976.
நிதிஷ் மறுக்க முடியாதுன்னு சொல்ல வரேன்.
இல்லைங்கன்னா அது ஒரு விஷயங்கன்னா இன்னொரு விஷயம் மறுக்க முடியாது. இல்லை சுப்ரீம் கோர்ட் வரைக்கும், அதாவது நிதிஷ்குமார் பல விஷயங்களை கடந்து தான் அதை நடத்தி முடிச்சார்.
ம்
அவர் நிதிஷ்குமார் நடத்துகிறப்ப சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் கேஸெல்லாம் ஃபைல் பண்ணாங்க.
போச்சு,
அது வந்து மாநிலத்தினுடைய விஷயங்கள், அதிகாரங்களை தலையிட முடியாது, ரைட்ஸில் தலையிட முடியாது அப்படின்னு உச்சநீதிமன்றம் சொல்லிடுச்சு.
ரைட்ஸு உரிமை தலையிட முடியாதுன்னு சொல்லிட்டாங்க.
அங்கே நடத்தி முடிச்சுன்னு இங்கே ஒருத்தர் வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் உடனே தமிழ்நாடு அரசாங்கம் நடத்தணும்னு சொன்னாங்க. அப்போ தமிழ்நாடு அரசு தமிழ்நாடு உயர்நீதிமன்றம் என்ன, சென்னை உயர்நீதிமன்றம் என்ன சொல்லிட்டாங்க, அது வந்து கொள்கை ரீதியான அடிப்படை விஷயங்கள் நாங்கள் தலையிட முடியாது, அவங்க நடத்துறதா நடத்திக்கலாம், நீ நடத்துன்னு நாங்கள் உத்தரவு போட முடியாது அரசாங்கத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ம் ம் ம்
இதை நடத்த வேண்டிய முழு கடமையும் பொறுப்பும் வந்து இன்றைக்கு இருக்குது அரசாங்கத்துக்கு இருக்குது.
ம்
இப்போ உங்களுக்கு இப்போ பாருங்கள், நீட் தேர்வு, இப்போ நீங்கள் சொல்கிற விஷயம் பாருங்கள், இப்போ நீட் தேர்வில் பார்த்தீங்கன்னா நீங்கள் சொல்கிற குழப்படிகள் இதுக்கு முன்னாடி கூட என்னன்னா திமுக அரசாங்கம் அதிலே குறிப்பாக வந்து Udhayanithi Stalin அவர்கள் வந்து என்ன சொல்லியிருந்தாங்க, நீட் தேர்வையே நாங்கள் ரத்து பண்ணுவோம் ரத்து பண்ண சொல்லுவோம்.
நிறைய குழப்படி வந்துட்டு இருக்குது.
இது என்ன இது நடத்த முடியுமா அப்படின்னா, ஆனால் நீட் தேர்வில் இவ்வளோ குளறுபடிகள் இருக்குங்கிறது அன்றைக்கு திமுக அரசாங்கம் சொல்கிற கூட மக்கள் வந்து கொஞ்சம் இது என்ன அப்படி சொல்கிறாங்கன்னு நினச்சிக்கலாம். ஆனால் இன்றைக்கு வந்து நடைமுறைப்பட்டுருச்சு. உங்களுக்கு நீட் தேர்வில் செய்தித்தாள்
கேள்வித்தாள் கசிஞ்சிருக்கு. குறிப்பிட்ட ஒரே சென்டரில் வரிசையாக உட்கார்ந்த 6 பேரும் 720 சொல்லி வச்ச மாதிரி எடுத்திருக்கிறாங்க.
6 பேர் சொல்லி வச்ச மாதிரி இருக்கான்.
நிறைய இடத்துல அந்த மாதிரி 26 பேர்கிட்ட வந்து 720 எடுத்திருக்காங்க. 60 பேர்கிட்ட, 67 பேர்கிட்ட எடுத்திருக்காங்க 720.
67 பேர்.
இது எல்லாமே பெரிய குழப்பத்தை ஏற்படுத்துது. கேள்வித்தாள் கசிந்ததுக்கான காரணங்கள் தெரிய வருதுன்னெலாம் சொல்ல வராங்க.
ஆமாங்க. இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா இதில் என்னன்னா நம்ம பேசுகிற விஷயம் சரிதான்.
ம் ம்
இப்போ வந்து இப்போ உங்களுக்கு 720 எடுத்து தான் 720. ஆனால் 719 718 எடுக்க முடியாத ஒரு விஷயம்.
ம்
ஏன்னா உங்களுக்கு 180 மார்க்கு அடிப்படை, 180 கொஸ்டின், ஒன்றுக்கு 4 மார்க், 720 மார்க்குக்கு நீட் தேர்வு நடத்துகிறாங்க.
ம் ம் ம்
சப்போஸ் ஒரு பையன், ஒரு மாணவர் வந்து ஒரு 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 வினா தப்பாக ஒரு ஆன்சர் தப்பாக போச்சுன்னா அவருக்கு ஒரு மார்க் மைனஸ் ஆயிடுது.
ம்
ஆனால் ஒரு கொஸ்டினவே அட்டன் பண்ணலன்னா இப்போ 120 அதாவது 180 அட்டன் பண்ணால் 720 வாங்கிக்குவார்.
ம்
அப்போ அதை 179 அட்டன் பண்ணார் வைங்க, அவர் 716 தான் வாங்குவார்.
ம் ம்
இப்போ பார்த்தீங்கன்னா 718 19 வந்திருக்கு.
ம்
இது 718 19 எப்படி வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து கூப்பிட்டு சொல்லி நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி வந்து ஒரு வித்தியாசமான விஷயம் சொல்லுது.
கருணை அடிப்படையில் மார்க்
கருணையின் அடிப்படையில் ஏதோ சுப்ரீம் கோர்ட்டில் சொன்னால் அந்த இன்விஜிலேட்டர் லேட்டாக வந்தாங்க அப்படின்னு ஏதோ கருத்து சொல்கிறாங்க. அதனால் வந்து இந்த மாதிரி குளறுபடிகள் நிறைஞ்சதை இப்போ இது யார் என்ன பண்ண முடியும்?
ம்
இப்போ வந்து இப்போ கஷ்டப்பாடு விட்டு இப்போ இது பண்ணுறாங்க, இப்போ படிக்கிறாங்க.
நல்லா படிக்கிறாங்க, வசதி படிச்சும் ஏதோ ஒரு விதத்தில் லீக் ஆகிட்டு கொஸ்டின் எங்கேயோ வாங்கி எடுத்து பாஸ் பண்ணிட்டு போகிறாங்க. மற்றவங்கெல்லாம் கீழே தான் இருக்காங்க.
இல்லை, நம்ம தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் அந்த பாயிண்டே கிடையாதுங்க.
ம்
நம்ம வந்து இது காப்பி அடிக்கிறதோ அதெல்லாம் வந்து அவமான செயல் நடப்போம். நம்ம வந்து தரங்கட்ட செயல்களுக்கு கல்வித்துறையில் போனது கிடையாது.
ம் இங்கே போகிறது இல்லை.
நம்ம கல்வித்துறையில் ரொம்ப வளர்ந்து நிற்கிறோம். அவன் எந்த டெஸ்ட் வச்சாலும் இப்போ நாமக்கல்ல கிரீன் பார்க்னு ஒரு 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 ஸ்கூலில் மட்டும் 4 பேர் 720 இருக்காங்க.
ம்
நம்ம வந்து ஹரியானாவையோ இது ராஜஸ்தானவோ நம்ம கம்பேர் பண்ண முடியாது. நம்ம பிள்ளைங்க பூராமே நேர்மையாகவும் கரெக்டாக தான் எழுதியிருக்காங்க. ஆனால் இருந்தாலும் கூட இதில் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, இதில் வந்து தமிழ்நாடு அரசு வந்து நீட்டை வந்து எதுக்குது, அதை வேணாம்னு சொல்லுது. இது நம்ம இப்படியே போனோம்னா இந்த ஓபிசி மாணவர்களுக்கு யார் போராடி, அரசாங்கம் தானே போராடணும்.
ம்
இன்றைக்கி நம்மளுக்கு கிடைக்க வேண்டிய ஒரு 2000 சீட்டோ 3000 சீட்டோ 5000 சீட்டோ கிடைக்கல.
ம்
உங்களுக்கு இந்த ஓபிசி மாணவர்களுக்கு கிடைக்க வேண்டிய 27 நம்ம நீட்டவே ரத்து பண்ணுறோம் நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கோம்.
ம்
இன்னும் 5 வருஷத்துக்கு வந்து நரேந்திர மோடி ஐயா அவர்கள் அசைக்க முடியாது.
ம்
bjp அரசாங்கம் தான், அதில் வந்து மாற்று கருத்தே கிடையாது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அவங்க சொல்லலாம் நாளைக்கே வந்து அவங்கள கவித்திடலாம், அதுக்கு அடுத்த நாளுக்கு அது
இல்லை, சில பேச்சு அது மாதிரி வந்துக்கிட்டு இருந்து 2 ஒரு நாட்களாக வந்துகிட்டு இருந்தேன். இந்த மாதிரி இன்னும் கூடிய சீக்கிரத்தில் வந்து இது கலைஞரும் பிரதமராக மோடி இருக்க மாட்டார், வேற ஒருத்தர் கொண்டு வந்துடுவார், இல்லைனாக்கா யாருன்னா ஒருத்தர் வித்துட்ரா பண்ணிட்டுனா ஆட்சி கவிழ்ந்துரும், அப்படி வாய்ப்பு இருக்குதா என்ன?
என்னன்னு அது அண்ணா ஒரு விஷயம் தெரிஞ்சுக்காங்க.
ம்
அவங்க வந்து இப்போ வந்து இந்தியா கூட்டணி வந்து சந்திரபாபு நாயுடு அவர்கள் பெறப்படும் போதே கூப்பிட்டாங்க. ஆனால் அவர் கரெக்டாக நேராக போய் அவங்க மோடி வீட்டுக்கு போயிட்டார்.
ஆமாம்.
அவர் ஒன்றா ஃபுல்லாக வந்து நரேந்திர மோடி அவர்கள் காக்க வச்சாங்க. சிஎம்ஆருக்கு அவங்க அப்பாயின்மெண்ட் கூட கொடுக்கல ஒரு 4 மாதத்துக்கு முன்னாடி. இப்போ அவரவே சந்திக்க வேண்டிய விஷயம் வந்துருச்சுன்னா சொல்கிறாங்க. அவர் வந்து ஆல்ரெடி வந்து நிறைய இவர் வந்து சந்திரபாபு நாயுடு வந்து மிக தெளிவானவர், பெரிய சீனியர் அரசியல்வாதி.
ம்.
அதே மாதிரி பீகார் நிதிஷ்குமார் அவர்களும் ரொம்ப ரொம்ப தெரிஞ்சவங்க.
ம்.
இவங்க இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, நரேந்திர மோடி ஐயாவுக்கு பின்னாடி இருக்க அமித்ஷா வந்து மிக பயங்கரமான மனிதர்.
ம்.
இப்போ அவங்களுக்கு எத்தனை இது எம்பி சீட்டு பத்தலையோ அத்தனை சீட்டு அவங்க சாதாரணமாக ஃபில் பண்ணிடுவாங்க.
ம். ம்.
போகிற போக்கில் ஃபில் பண்ணி எப்படின்னு கேட்டீங்க, எப்படி நீங்கள் கேட்டீங்கன்னு வைங்க, 5 வருஷத்துக்கு ஒரு நாள் குறைவு இல்லாமல் இந்த பாரதிய ஜனதா கண்டிப்பாக ஆட்சிக்கும்.
எடுத்துருவாங்க எல்லா இடத்துலையும். ம். ம்.
நரேந்திர மோடி அவர்களுக்கு அடுத்த 5 வருஷமும் கழிச்சு எலெக்ஷன் முடிஞ்சு இதே மாதிரி தான் ரெசிக்னேஷன் லெட்டர் கொடுப்பாரு.
ம்.
இப்போ நம்ம ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி கூட திராவிட முன்னேற்ற கழகம் வந்து ஆட்சி அமைச்சப்போ கொஞ்சம் சீட்டு கம்மியாக இருப்பேன்.
மைனாரிட்டி, இது மைனாரிட்டின்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
மைனாரிட்டி திராவிட முன்னேற்ற கழகம், மைனாரிட்டி திமுக அரசு தான் அம்மா சொல்லுவாங்க. எல்லா Admk காரங்க மைனாரிட்டி அரசுன்னு சொல்லுவாங்க. இப்போ நீங்கள் வந்து காபந்து அரசு மாதிரி, ஆனால் அவங்க 100 நாள் நாங்கள் 200 நாள் 5 வருஷம் வந்து எப்படி இது பண்ணாங்களோ, இப்போ இவங்க என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப தேவைன்னா அந்த இந்தியா கூட்டணிக்கு சில எம்பிக்களவே தேவையான ரிசைன் பண்ண கூட வைப்பாங்க.
ம். ம். ம்.
எனக்கு நடக்க முடியல, டாக்டர் சர்டிஃபிகேட் கொடுத்துட்டாரு, எனக்கு கண்ணு தெரியல அப்படின்னு கூட எம்பிக்கள் போய் சபாநாயகர்கிட்ட கொடுத்து ரிசைக்னேஷன் கொடுத்து வச்சு இடைத்தேர்தல் கூட நடத்தி அவங்க மெஜாரிட்டியை கொண்டு வந்து அவங்க கடைசி வரைக்கும் 5 வருஷத்தை வந்து அவங்க முடிச்சு தான் வெளியே வருவாங்க.
ம். ம்.
அதில் வந்து மாற்று கருத்தை மாற்று சிந்தனை வேணவே வேண்டாம்.
ம். அந்த மாதிரி இருக்குது. சரி, இப்போ இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துறதுல ஒரு விஷயங்கள்லாம் நீங்கள் சொல்லியிருந்தீங்க, எல்லாருக்கும் எல்லா விதமான பங்கும் கிடைக்கும் அப்படின்றதுக்கு தமிழ்நாடு அரசு செய்யணும், செய்தால் என்ன பண்ணணும், செய்யாட்டி என்ன நடக்கும், சாதக பாதகத்தை பேசணும்.
அதுதான் இருக்குது. ஆனால் இப்போ என்னன்னு கேட்டேன்
தமிழ்நாடு அரசுக்கு ஒரு சாதக பாதகம் இருக்குல்ல.
அதான் ஒரு சாதக பாதகம் என்னன்னு கேட்டிங்கன்னா, 1989 தானே இந்த வந்து அம்பாசங்கர் கமிஷன் அறிக்கையை வந்து வெளியே வச்சுக்கலாம்.
ம். ம்.
இப்போ அதில் பார்த்தீங்கன்னா நாங்கள் குறிப்பிட்டு எங்களுக்கு 24 மணி தெலுங்கு சமூகத்தில் 4 பிரிவுகளில் ஒரு பிரிவை மட்டும் எம்பிசி பண்ணிட்டாங்க, மற்ற 3 பிரிவை பிசியில் வச்சுட்டாங்க.
ம். ம். ஆமாம், அதான் அண்ணன் வந்து அங்கே இருப்பார் எம்பிசியில், இன்னொரு குடும்பம் வந்து பிசியில் இருக்கும்.
அதான் இப்போ அண்ணன் வந்து இப்போ வந்து என்ன, நான் வந்து பிசியில் இருப்பேன், என் தங்கச்சி மையன் வந்து எம்பிசியில் இருப்பான்.
ம். ம்.
இது மாதிரி குளறுபடிகள் இருக்குல்ல. எங்கள் 24 மணி தெலுங்கு சமுதாய விஷயமா 1989லேருந்தே நடந்துக்கிட்டு இருக்கு.
ஆமாம், அது விஷயமா நீங்கள் RTIயில் போட்டு அரசுக்கு கோரிக்கைலாம் வச்சுட்டு ரொம்ப நடமாடிட்டு இருந்தீங்க நீங்கள்.
அதில் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த RTI commission வந்து இந்த ஒட்டுமொத்த ஜாதி பட்டியலவே எனக்கு கொடுக்க சொல்லி தமிழக அரசுடைய ஒட்டுமொத்த எம்பிசி ஜாதி அந்த பட்டியலெல்லாம் கூட கையில் இருக்குது.
ம். ம்.
எல்லாமே கிட்டத்தட்ட ஒரு 8000 பக்கம் கொண்ட அறிக்கையை வந்து தமிழ்நாடு தலைமைச் செயலகத்திலே போய் நம்ம ஆய்வு பண்ணி எடுக்கிற அளவுக்குலாம் RTI commission கொடுத்து அதுக்கு வந்து ஒத்துழைப்பு கொடுத்தாங்க, பிற்படுத்தப்பட்ட நலத்துறை ஒத்துழைப்பு கொடுத்தாங்க.
ம். ம்.
இப்போ எங்கள் நம்ம எல்லாமே எடுத்திருக்கு.
எல்லாம் எடுத்துட்டீங்க. மொத்தம் எத்தனை எம்பிசியில் பிசியில் எத்தனை சாதியர்கள் இருக்குது?
என் கை எல்லாமே முதலமைச்சர் கையொப்பம் முதல் கொண்டு அந்த கமிஷனுடைய பரிந்துரை முதற்கொண்டு எல்லாமே கையில் இருக்குது. நான் RTI கமிஷனில் சொன்னேன், இது யாருக்கும் கொடுக்க மாட்டேன்.
ம்.
அதே மாதிரி நான் அதில் வந்து அதை சொன்ன வார்த்தைகளை கீப் பண்ணி என்கிட்ட கிட்டத்தட்ட 8000 10,000 பக்கங்கள் அந்த அறிக்கைகள் பூரா என் கையில் நான் வச்சுருக்கேன்.
ம்.
அதில் ஒன்றும் மாற்றுக்கிறது.
ம்.
இப்போ நம்ம என்ன சொல்ல வரோம், சாதக பாதகங்கள் என்னன்னு சொல்ல வரோம்னா, இப்போ நாங்கள் வந்து பாதிச்சிட்டோம்.
ம். ம்.
பிசியா தெலுங்கு செட்டியார் சமுதாயம்.
24 மனை செட்டியார்கள், தெலுங்கு செட்டியார்கள். சரி, என்ன பாதிக்கிறீங்க அதில்?
இது விஷயமா 2006 வழக்கு போட்டோம். அதில் எங்களுக்கு வந்து ஒரு தெளிவான சூழ்நிலையிலே இல்லாமல் இருக்குது.
ம்
ஒருத்தர் பிசி ஒருத்தர் எம்பிசிங்கும் போது அது ஒரு தெளிவான சூழ்நிலையில் இல்லாமல் எங்களுக்கு வந்து ஒரே நாங்கள் சாதி செட்டியில் தான் 3 பிரிவு வருதுங்க.
ம் ஒரே குடும்பத்தில். ம் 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 ம்
தெலுங்கு செட்டி, தெலுங்கு பட்டி செட்டி, 24 மணி தெலுங்கு செட்டி. இந்த சாது செட்டிங்கிற பிரிவை வந்து அப்படியே மாற்றிருந்தால 24 மணி தெலுங்கு செட்டியாருங்க ஜாதி தான்.
ம்
எங்களுக்குள்ளே 8 வீடு 16 வீடுங்க தான். 16 வீடுக்காரர் 8 வீடு சம்மந்தம் பண்ணிக்கிறவாங்க. மாமன் மச்சினேன்.
ம் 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 ம்
16 வீட்டுக்காரர் அண்ணன் தம்பி, 16 வீட்டுக்குள்ளேயே 8 வீட்டுக்குள்ளே அவங்க அண்ணன் தம்பி, 8 வீட்டுக்காரன் 16 வீட்டுக்காரன் சம்மந்தி. இது எங்களுக்குள்ளே இருக்குது 16 + 8, 16 + 8 24 மணி.
அதான் பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுத்துக்கிறது. ம்
இது விஷயமா நாங்கள் கடந்த கிட்டத்தட்ட 2006 வழக்கு போட்டோம்.
ம்
அந்த வழக்கு முன்னாடி வந்து பல்வேறு வகையான போராட்டங்கள் பண்ணோம்.
ம்
சட்டமன்றத்தில் பேசினாங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு போட்டோம்.
ம்
எங்களுக்கு எங்கேயுமே இன்றைக்கி வரைக்கும் நடைமுறை வரல.
ம்
ஆனால் என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டினா இந்த ஒட்டுமொத்த சமூகமும்
ம்
கார்ட்டூனிஸ்ட் பாலாவின் கைவண்ணத்தில் உங்கள் கார்ட்டூன் வேண்டுமா? தொடர்பு கொள்ளுங்கள் 9566147733. lionsmediaworks@gmail.com.
இந்த 24 மணி தெலுங்கு செட்டியாரில் அடுத்து நம்ம எம்பிசி பட்டியலை சேர்க்கணுங்கிறத எங்களுக்கு ரொம்ப வந்து எல்லாருமே முன்னோடியாக இருக்காங்க.
ம்
ஒரு 5 லட்சம் பேர் வாட்ஸ்அப்பில் டெய்லி பரிமாறிக்கிட்டே இருக்காங்க.
ம் ம்
இது வந்து 2026 மிகப்பெரிய விஸ்வரூபம் இருக்கும்.
ம்
எங்களுக்கு யார் 24 மணி தெலுங்கு செட்டியார் எம்பிசி பட்டியலை சேர்க்கறதுக்கான கடுமையான போராட்டங்களை வழி முன்னெடுத்து செய்கிறோம்னு சமுதாயம் பூரா பேசிக்கிட்டு இருக்கு.
ம்
ஏன்னா 2026 வந்து சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடி நம்ம வந்து இதை சாதிச்சிடணும் அப்படிங்க. இதில் என்னென்ன இது மாதிரி ஒவ்வொரு ஜாதிக்கும் பல வகையான பிரச்சனைகள் இருக்குது.
ம்
இந்த ஒட்டுமொத்த பிரச்சனைகளுக்கு தீர்வே வந்து ஜாதி வாரிய கணக்கெடுப்பு, மொழிவாரிக்கு இந்த ஜாதி வாரிய கணக்கெடுப்பு சொல்லி அவர் ஏற்கனவே பாமக ஐயா, அவர் பாமக மருத்துவர் ramadoss ஐயா, அதுக்கப்புறம் ஏற்கனவே டாக்டர் கிருஷ்ணன் அவங்க, ஏற்கனவே மறைந்த கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் வந்து ஏற்கனவே வெள்ளை அறிக்கை கேட்டு பல பல வருஷமாக சொல்லிக்கிட்டு இருந்தார்.
ம் மருத்துவர் ramadoss ஐயா எல்லாருமே கேட்டுட்டு இருக்கிறாங்க. ம் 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 ம்
எல்லா தலைவர்களுமே தமிழகத்தில் இருக்க எல்லாருமே ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்
அப்போ எடுத்தால் தான் நம்மளுக்குள்ளே இருக்கிற அந்த டிஸ்பாரிட்டிஸ் ஃபுல்லாக ஒரு கலையிறதுக்கான வாய்ப்பு மொத்தத்தில் ஒரு முடிவுக்கு வரும்.
ம் ம் இப்போ முதலமைச்சர் செய்யறதுக்கு நீங்கள் என்ன வலியுறுத்துறீங்க? செய்தால் அவருக்கு என்ன பலன் ஒன்று இருக்குல்ல அரசியல்.
அதாவது இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, முதலமைச்சர் வந்து கலைஞர் ஐயாவுடைய பிள்ளை, அவருடைய பேரை வந்து அவர் விளையாட்டுத்துறை அமைச்சர்.
ம் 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 ம்
இப்போ நீங்கள் தான் வந்து இந்த அந்த அதாவது ஒட்டுமொத்த இந்தியாவுக்கே வந்து மண்டல் கமிஷனை வந்து அதை வந்து அமுல்படுத்த வச்சதுக்கு விபிசிக்கு மிகப்பெரிய பேக் போனாக இருந்து செஞ்சவரை கலைஞர் ஐயா தான்.
சமூக நீதியை பற்றி பேசுனது. ம் ம்
நீங்கள் தான் இதுக்கு செய்ய முடியும். ஏன்னா இப்போ 40க்கு 40ங்கிற சாதாரணமான விஷயம் இல்லை.
ம்
எல்லாம் பேசலாம், ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி இது பண்ணலாம்.
ம்
ஆனால் 40க்கு 40 வந்து கலைஞரை தாண்டிய ஒரு வெற்றியை வந்து அவர் நீங்கள் பெற்றீங்க.
ம்
வரலாற்றில் வந்து நீங்கள் வந்து 1000 ரூபா ஸ்கீம் கொடுக்குறது, இதெல்லாம் ஸ்கீம்ஸ் வரும், இருக்கும், போகும்.
ம்
வரலாற்றில் திராவிட முன்னேற்ற கழக அரசு என்ன பண்ணுச்சு அப்படிங்கும்போது நீங்கள் எடுக்கிற ஜாதிவாரிய கணக்கெடுப்பு எடுத்து இதில் வந்து அடுத்து கிடைக்க வேண்டியவங்களுக்கு அந்த பலனை வந்து கொடுத்தா இது வந்து இன்னும் 100 வருடம் இல்லை 200 500 வருடங்கள் ஆனாலும் இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கும் முதலமைச்சர் அவர்களுக்கும் இந்த பேர் என்றைக்கும் ஒரு அழியா புகழாக இருக்கும்.
ம் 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 ம்
இன்னொன்று, எல்லா ஏழை எளிய மக்களுக்கும் அனைத்து சமூகத்தினருக்கும் இது ஒரு உதவிகரமாக இருக்கும்.
ம்
இது வந்து அவங்களுக்கு வர்ற 2026 கண்டிப்பாக ரொம்ப டஃப்பான சூழ்நிலையாக தான் இருக்கும்.
ம் ம்
ஏன்னா அடுத்து வந்து
vijay அரசியலுக்கு வராரு.
தமிழக அவர் வெற்றி கழகம் அவர் vijay உள்ளுக்கு வராரு.
ம் ம்
இதுக்கப்புறம் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் திரு Annamalai அவர்கள் வந்து அமைச்சராகிறாரு. ஏற்கனவே Annamalai அவர்கள் தான் சுற்றி தான் திமுக அதிமுக ரெண்டு அத்தனை பேரும் ஒரு ஆளை தான் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ 10% தாண்டிடுச்சு.
ம் ம்
இன்னும் 2 பேரும் 3 பேரும் எப்படி இப்போ ஏற்கனவே இப்போ எப்படி நினச்சி இப்போ அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் நிலைமை எப்படி, அவங்க வந்து ஆல்ரெடி பாமகவோட பேசி முடிச்சுட்டாங்க.
ம் ம்
பாமகவோட பேசி முடிச்சாலும் ஓவர் நைட் 12 மணிக்கு போய் எப்படி bjp கூட்டணி அமைச்சு பாஜக கூட்டணி அமைச்சு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூழ்நிலையில் மாறிடுச்சு.
பாஜக ம்
2026 ஆல்ரெடி வந்து ஐயா அவங்க பிரதமர் மோடி அவர்கள் வந்து பாரதிய ஜனதா கட்சி மேலே ஆட்சியில் இருக்கும்.
ம்
இங்கே நம்ம வந்து அடுத்த கட்ட தேர்தல் வந்து அப்போ வந்து ஒன்லி இல்லை தமிழ்நாடு அசம்பிளி மட்டும்தான். அப்போ அவங்க முழு கான்சன்ட்ரேஷன் இங்கே இருக்கும்.
ம் ம்
அப்போ ஒரு டஃப்பான எலெக்ஷனை வந்து 2026 வந்து தமிழ்நாடு சந்திக்க போதில் மாற்றுக்கிறதே கிடையாது.
ம்
அப்போ இந்த மாதிரி ஒரு நல்ல விஷயங்கள் இன்னும் 2 வருஷம் தான் இருக்குது, 3 வருஷம் முடிஞ்சு போச்சு. வரலாற்றில் வந்து ஒரு நல்ல விஷயங்களை செஞ்சுட்டா அது காலங்காலத்துக்கு எல்லாருமே ஒரு இப்போ விபி சிங் எப்படி பேசுகிறாங்க, மண்டல் கமிஷனுடைய ஒட்டுமொத்த ஓபிசிக்கு அவர்னால தான் இவ்வளோ பெரிய ஒரு மரியாதை இந்திய நாட்டில் வந்து ஓபிசி மக்களுக்கு கிடைச்சிருக்கும்.
ம் ம்
கிட்டத்தட்ட 70% பாப்புலேஷன் உள்ள மக்கள்.
ஆமாம்.
இந்த மக்கள் பூரா வந்து ஒரு மனசு வச்சு வாக்களிக்கும்னு நினைப்பாங்கல்ல. இப்போ மனசு வச்சு தானே வாக்களிச்சிருக்காங்க.
ம்
1000 பேர் 1000 பேசட்டும், வெள்ளத்தில் வந்து அப்படி ஆயிரும், அதில் அப்படி ஆயிரும், தூத்துக்குடி மூங்கி போச்சு, கன்னியாகுமரி காணாமல் போச்சுன்னு சொன்னாங்க.
ம் ம்
ஆனால் இது 40 தொகுதியிலையும் ஜெயிச்சிட்டாங்களே.
ம்
இந்த வெற்றியை வந்து மக்களுக்கு சமர்ப்பிக்கிறதுக்கான சூழ்நிலையை வந்து உருவாக்கணும்ல.
ம் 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 ம்
நீண்ட நாள் கோரிக்கை. இப்போ நம்ம தவறான விஷயம் சொல்ல, ஒரு குடும்பத்தில் இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ எம்பியாக ஒருத்தர் இருந்தாங்க, அவரே மறுபடியும் எம்பி ஆக்கிறதுக்கு விடுறாங்களா?
ம் ம்
மக்கள் வேணாம் அப்படிங்கிறாங்க. இப்போ உங்களுக்கு அது மாதிரி ஒரு ஒரு சலுகையை கல்வி பொருளாதார ரீதியான கல்வியான கல்வி சலுகையை இப்போ நீட்டில் வந்து ஒருத்தர் வந்து ஏற்கனவே ஒரு குடும்பத்துக்கு வந்து நீட்டில் வந்து அந்த நீட்டு எக்ஸாமில் அவங்க பாஸ் பண்ணி போயிடுறாங்க.
ம்
இந்த ஓபிசி கேட்டகரியிலையோ இல்லை எஸ்சி கேட்டகரியிலையோ போகிறாங்க. அதுக்கடுத்து அவங்களிருந்து புறந்தள்ளி இன்னொருத்தர் கொடுத்தா தானே வாய்ப்பு அதிகமாக இருக்கும். ஒரு வீட்டிலேயே 3 டாக்டர், ஒரு வீட்டிலேயே 3 ஐஏஎஸ், ஒரு வீட்டிலேயே அப்படி இருந்தால் நல்லா இருக்காதுல்ல.
ம் ம் ம்
அந்த அந்த அடுத்தடுத்து பிரித்து கொடுக்கணும் தான் நம்முடைய இது ஒரு நேர்மையான விஷயம் தானே.
நல்ல விஷயம்தான்.
எல்லாருக்கும் எல்லாரும் வந்து பகிர்ந்தெடுத்த மாதிரி இருக்கும்ல.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இது கிட்டத்தட்ட ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு பெரிய சர்ச்சையாக தான் கேள்விகள் வந்தது. குறிப்பாக இடஒதுக்கீடு சாதிவாரி கணக்கெடுப்புன்றதை தாண்டி இடஒதுக்கீடை அனுபவித்தான ஒரு முறை அதோட அவங்கள விலைக்கணும், அவங்களுக்கு அடுத்து யார் அனுபவிக்கல அவங்களுக்கு தான் கொடுக்கணும்.
ம் ம் ம்
இப்போ ஒருத்தர் இடம் நீங்கள் சொன்ன மாதிரி ஒருத்தர் வந்துட்டார், அவர் ஹெட்மாஸ்டர் ஆகிட்டார், அப்புறம் அவருக்கு அடுத்து புள்ள வந்ததுன்னா ஐஏஎஸ் ஆகிடுச்சு, ஐஏஎஸ் புள்ள பார்த்தீங்கன்னா திரும்ப வந்துட்டு வேறு வேறு இப்படியே தான் அவங்களுக்குள்ள அந்த குடும்பத்தில் இடஒதுக்கீடை பயன்படுத்துகிற மாதிரி இருக்காங்க. ஓரளவு வசதி வாய்ப்பு வந்துடுச்சு. வசதி வாய்ப்பே இல்லாத அதே சமூகத்தை சேர்ந்தவங்க கிராமத்தில் இருக்காங்கல்ல, அவன் எப்போ மேலே வர்றது?
ம் இது எல்லா ஜாதியிலும் இருக்குங்க.
ம்
எஃப்சிலேயே இன்னைக்கு வந்து அதான் ஃபார்வேர்டு காஸ்ட்லேயோ இது
எஸ்சி உள்ளிட்ட எஸ்டி உள்ளிட்ட எல்லாத்துலேயுமே இருக்குது.
எல்லா ஜாதியிலையுமே இருக்குது. அந்த அனுபவிச்சவங்க குறிப்பிட்ட மாதிரி அனுப்பிச்சிருக்காங்க.
இடஒதுக்கீடு குறிப்பிட்டவங்க மட்டும் அனுபவிச்சுட்டே இருக்காங்க.
இதை நீங்கள் ஸ்டாட்டிஸ்டிக்ஸாக எடுத்து பார்த்தீங்கன்னா அப்போ தான் உண்மைத்தன்மை தெரியும்.
ம்
இதை யார் செய்யணும்?
ம் ம் அரசு.
இதை செய்ய வேண்டியவர் இல்லை, இந்த அரசு செய்யணும்.
ம்
அதுலேயும் வந்து இந்த அரசில் குறிப்பாக கூட இன்னும் சொல்ல கூட அவர் வந்து விளையாட்டுத்துறை அமைச்சர் திரு Udhayanithi அவர்களவே கூட இதில் வந்து ஜாதி வாரிய கணக்கெடுப்புக்கு அவருடைய தலைமையிலே ஒப்படைச்சு KN Nehru போன்ற சில நல்ல வேலை வாங்கக்கூடிய ஒரு 4-5 அமைச்சர்கள், ஒரு 10, 15, 20 IAS அதிகாரிகளை போட்டால் ஒரு 3 மாதம் 4 மாதத்தில் எடுத்துக்கலாம்.
ம் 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 ம்
பீகார் மாநிலத்தில் 6 மாதத்தில் எடுத்து முடித்தாங்க. அப்போ ஒரு பின்தங்கிய மாநிலமே 6 மாதத்தில் இருக்கிறப்ப நம்மளாம் நினச்சா நல்லா பிடிச்சா 3 மாதத்தில் வந்து இந்த கம்ப்ளீட்டாக டேட்டா, ஒருத்தர் என் பேர், என் புள்ளி உரம், வருமானம் எவ்வளவு, சொத்து எவ்வளவு, என்ன மொழி பேசுகிறேன், என்ன ஏது, வேலை வாங்கியிருக்கோம், இதுக்கு முன்னாடி என்ன சலுகை அனுபவிச்சிருக்கோம், எல்லாத்தையும் எடுத்து நம்ம கையில் ஆதார் கார்டு, ஓட்டு ஐடி ஓட இணைச்சிட்டோம்னா நம்ம போய் ஓட்டர் ஐடி ஆதார் கார்டை போட்டால் இவர் ஏற்கனவே ஒரு பிள்ளை வந்து நீட்டில் எக்ஸாமில் பாஸ் பண்ணியிருக்கு, அது வந்து ஓபிசி கேட்டகரியில் வந்திருக்கு, அப்போ அடுத்து வந்து உங்களுக்கு கிடையாது.
ம் எடுத்து என்ன வேலை, ம் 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 ம்
அப்போங்கும்போது அடுத்த சூழ்நிலைகளுக்கு வந்து நல்லா அந்த கிடைக்காத மக்கள் வந்து பயனடைவாங்க.
ம்
படித்தவங்களே வளர்ந்து வளர்ந்து போகிறது, அதை நீங்கள் தான் சொல்கிறீங்க, rich become richer, poor become புவர்னு நீங்கள் தான் சொல்கிறீங்க.
ம்
அப்போ அவங்களுக்கான அடித்தளத்தை நம்ம வளர்க்கக்கூடாதுல்ல.
ம்
ஏன்னா மற்ற மாநிலம் வேறு, நம்ம தானே வந்து சமூக நீதிக்கான இடஒதுக்கீடு உள்ள இதை வந்து நம்ம இந்தியாவுக்கே சமூக நீதிக்கான இடம் வந்து தமிழ்நாடு தானேங்க.
சமூக நீதி பற்றி பேசணும், ஏற்றத்தாழ்வுகளை பற்றி பேசணும். இது ம் ம்
அதனால தான் நம்ம அதை வந்து வலியுறுத்தி செய்யணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோங்க.
ம் நல்லது. நிறைய தகவல்கள் சொல்லியிருக்கீங்க. குறிப்பாக அந்த இடஒதுக்கீடை அனுபவித்தவர்கள் திரும்ப திரும்ப அவங்களே அனுபவிச்சிருக்க கூடாதுன்றது முக்கியமாக அதில் கவனிக்கணும் அரசு. அதுக்காக ஒரு பெரிய சாதிவாரி கணக்கெடுப்பு திமுக அரசு செய்யணுன்றதை வலியுறுத்திருக்கீங்க. சேர்ந்து செய்வோம். நன்றி, வணக்கம்.
நன்றிங்க, ரொம்ப சந்தோஷங்க, வணக்கங்க.
வணக்கம் வணக்கம்.